ஹாய் ஆல், இந்த வீடியோவில் விரிவானம் சொலவடைகளோட Book Back Exercise கதையை சுருக்கி எழுத சொல்லியிருக்காங்களே, அதை பார்க்கலாம். பாடப்பகுதி பொம்மலாட்ட காட்சிகளை சிறு கதையாக எழுதுக. ஜஸ்ட் ஒரு சாம்பிள் கொடுக்குறேன், அந்த டாபிக் வச்சு உங்களோட சொந்த நடையில் எழுதிக்கோங்க. சிலர் கேட்டிருந்தாங்க, அதனால் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஆளுக்கொரு வேலை முன்னுரை. கல்வியின் அவசியத்தை உணர்த்தும் ஆளுக்கொரு வேலை என்னும் பொம்மலாட்ட கதை நிகழ்வை சிறுகதை வடிவில் காண்போம். பையனின் பிடிவாதமும் பெற்றோர் அறிவுரையும். அம்மா, அப்பா, பையன் என சிறு குடும்பம் ஒன்றுள்ளது. அக்குடும்பத்தில் உள்ள பையன் ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்லாமல் ஊர் சுற்றி கொண்டே இருப்பான். யார் அறிவுரை கூறினாலும் கேட்காத பிடிவாத குணம் கொண்டவன். அவனது பிடிவாதத்தை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு நாள் அப்பா அந்த பையனிடம், இப்பொழுது நீ படிக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, பள்ளிக்கூடம் போய் படி என்றார். அம்மா படிக்கவில்லை என்றால் யாரும் மதிக்க மாட்டார்கள் என்றார். அவன் வேண்டா வெறுப்பாக பள்ளிக்கூடம் சென்றான். நெக்ஸ்ட் டாபிக், விளையாட அழைத்தல். வழக்கம் போலவே பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கின்றான். விளையாட யாராவது வருவார்களா என்று பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது எறும்பு ஒன்று வந்தது. அதனை விளையாட கூப்பிட்டான். ஆனால் அது தன் குழந்தைகளுக்கு தீனி கொடுக்க வேண்டும், அரிசி தவிடு சேகரிக்க வேண்டும், உனக்கு தான் வேலை இல்லை என்றது. பிறகு தேனி, பொதிமாடு, ஆமை, முயல் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக விளையாட கூப்பிட்டான். அவனுக்கு புத்தி புகட்டும் வண்ணம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவை விளையாட மறுத்துவிட்டன. அடுத்து மனமாற்றம் டாபிக். ஈரமான குட்டி சுவர் மீது அவன் அமர்ந்தான். சுவர் இடிந்து அதிலிருந்து பூச்சி, எறும்பு, வண்டு ஆகியன உனக்குத்தான் வேலை இல்லை, நாங்கள் சேர்த்த பொருளையெல்லாம் உடைத்து விட்டாயே என்று சொல்லி அவனை கடித்தன. மனம் மாறிய பையன் தன் அம்மாவிடம், உலகத்தில் ஈ எறும்பு கூட சும்மா இல்லாமல் வேலை செய்கின்றன, படிப்பதுதான் என் வேலை என்பதை புரிந்து கொண்டேன். இனி ஒழுங்காக பள்ளிக்கு செல்கின்றேன் என்றான். முடிவுரை. ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை உண்டு. மாணாக்கர்களுக்கு படிப்பது மட்டும்தான் நம் வேலை என்பதை இக்கதையின் மூலம் நாம் அறிய முடிகின்றது. கதை உணர்த்தும் நீதி: படி முதற்படி, அதுவே வாழ்க்கைப்படி. நன்றி. ஸோ இந்த மாதிரி பேராகிராஃப் போட்டு ஜஸ்ட் அதில் இருக்கிற கண்டென்ட்டை நீங்கள் சொந்த நடையில் எழுதுங்க. இதுதான் அந்த பொம்மலாட்ட கதையோட சிறு கதையாக வந்து நம்ம தொகுத்து எழுதியிருக்கோம்.